இரவு 8 மணி ஆகியும் அர்ச்சனா இன்னும் வீடு திரும்பாத காரணத்தால் பதட்டமான பார்வதி சம்பூர்ணத்திடம் விசாரித்தாள். என்னது, அர்ச்சனா இன்னும் வரலையா? யோசனையுடன் கேட்ட சம்பூரணம், சுரேஷ் ஊர்ல இல்லாத நாட்கள்ல இவ்வளவு நேரம் ஆஃபீஸில் இருக்க மாட்டாளே என்று தனக்குள்ளே சொல்லியவாறே வீட்டிற்குள் சென்று தனது மொபைல் போனை எடுத்து ஆஃபீஸ் நம்பருக்கு அழைத்தாள். என்னது ரிங் போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாளே, ஒருவேளை ஆஃபீஸில் அவ இல்லையோ? மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பார்த்துவிட்டு அதே போல் இருக்க வீட்டிற்கு வெளியே வந்து அங்கு நின்று கொண்டிருந்த பார்வதியிடம் அர்ச்சனாவோட செல் நம்பர் கொடுங்க என்று கேட்டாள் சம்பூரணம். எனக்கு அதெல்லாம் தெரியாதே, கொஞ்சம் இருங்க, அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு வரேன் என்று சொல்லி பார்வதி திரும்ப அப்போதுதான் எங்கோ வெளியே போய்விட்டு கேட்டிற்குள் நுழைந்தான் கைலாஸ். அவனை கண்டதும், இதோ கைலாஸ் வந்துவிட்டான், அவனுக்கு தெரியும் அர்ச்சனாவின் செல் நம்பர் என்றபடி பார்வதி அவனை நோக்கி சென்றாள். தன் தாயும் சம்பூர்ணமும் ஏதோ ஒரு பதட்டத்தில் இருப்பதை புரிந்து கொண்ட கைலாஸ் அவசர அவசரமாய் பைக்கை ஸ்டாண்டு போட்டு நிறுத்திவிட்டு வந்தான். அவனிடம் பார்வதி விஷயத்தை சொல்ல, இவ்வளவுதானா, இதுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அர்ச்சனா என்ன சின்ன பாப்பாவா? ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருந்திருக்கும், அதனால் நேரம் போகிறதே தெரியாமல் அதில் மூழ்கி இருப்பா என்றபடி அவன் தன் மொபைலில் அர்ச்சனாவை அழைத்தான். தொடர்ந்து ரிங் போய்கொண்டே இருந்ததை தவிர எடுக்கப்படவே இல்லை. என்னது எடுக்க மாட்டேங்கிறாளே, ஒருவேளை டிராவலிங்கில் இருக்காளோ? தம்பி எதுக்கும் நீ நேர்லேயே போய் பார்த்துட்டு வந்துடுப்பா, ஏன்னா சுரேஷும் ஊரில் இல்லை, அதான் எனக்கும் கொஞ்சம் நெருடலாக இருக்குது சம்பூரணம் சொல்ல, ஓகே பக்கம்தானே அர்ச்சனாவோட ஆஃபீஸ், நான் நேர்லேயே போயிட்டு வந்துடுறேன் சொல்லிவிட்டு தன் பைக்கை ஸ்டார்ட் செய்து கொண்டு கிளம்பினான் கைலாஸ். அவன் சென்ற 20வது நிமிடம் சம்பூர்ணத்தின் மொபைலுக்கு அர்ச்சனாவின் எண்ணிலிருந்து கால் வந்தது. மறுமுனையில் கைலாஸ் பேசினான். அவன் குரலில் மிதமிஞ்சிய பதட்டம் இருந்தது. அவன் சொல்வதை கேட்க கேட்க சம்பூர்ணத்தின் முகத்திலும் அந்த பதட்டம் குடியேற ஆரம்பித்தது. பேசி முடித்த பின் அடக்கடவுளே என்றபடி தலையில் கையை வைத்து கொண்டு அப்படியே வாசற்படியிலேயே அமர்ந்தாள் அவள். அவள் மொத்த உடலும் நடுங்க துவங்கியதும் கண்களில் கண்ணீர் பொங்கி வழிந்தது. ஏதோ விபரீதம் என்பதை மட்டும் புரிந்து கொண்ட பார்வதி எடுத்த எடுப்பில் பதட்டம் காட்டாமல் தன்னைத்தானே அடக்கி கொண்டு நிதானமாய் கேட்டாள். என்ன சம்பூர்ணமம்மா, என்ன பிரச்சனை? அர்ச்சனாவுக்கு ஏதுமில்லையே? கேட்கும்போது பார்வதியின் குரல் அவளையும் மீறி கரகரத்தது. விருட்டென்று தலையை தூக்கி பார்வதியை நேர்பார்வை பார்த்த சம்பூரணம், அதை என் வாயால எப்படி சொல்வேன் பார்வதி என்று கத்திவிட்டு தானே தன் தலையில் அடித்து கொண்டான். பாவி பசங்க இப்படியெல்லாமா செய்வாங்க, இது நாடா இல்லை சுடுகாடா என்று பொறுக்க மாட்டாமல் கூவினான். சம்பூர்ணத்தின் கூவல் சத்தம் கேட்டு வீட்டிற்குள்ளிலிருந்து வேக வேகமாய் வெளியே வந்தார் தேவநாதன். என்ன பார்வதி, அர்ச்சனா எங்க அவளுக்கு என்னாச்சு? பரபரப்பாய் கேட்டார். எனக்கு தெரியலங்க, ஆனால் அவளுக்கு என்னமோ ஆயிடுச்சுங்க, என்னன்னு தெரியலங்க. கைலாஸ் என்னமோ சொல்லியிருக்கான், இவங்கள கேளுங்க, இவங்கள கேளுங்க. பதற்றத்தில் தெளிவாக பேச முடியாமல் தாறுமாறாய் உளறினாள் பார்வதி. பார்வதி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு பார்வதி, நான் விசாரிக்கிறேன் என்ற தேவநாதன் சம்பூர்ணத்தின் அருகில் வந்து அமர்ந்து சன்னக்குரலில் கேட்டார். கைலாஸ் ஃபோனில் என்னம்மா சொன்னா? ஐயா வாத்தியார் ஐயா, யாரோ 2-3 பேர் ஆஃபீஸுக்குள்ளார பூந்து தனியாக இருந்த அர்ச்சனா மூஞ்சில ஆசிட்டை ஊற்றிட்டு ஓடிட்டாங்களாம் ஐயா, ஓடிட்டாங்களாம் சொல்லிவிட்டு ஒப்பாரியே வைத்தாள் சம்பூரணம். ஐயோ ஆண்டவா, என் மகளை காப்பாத்து. பார்வதியும் தன் பங்கிற்கு ஒப்பாரியை துவங்கினாள். முகம் வெளிரி போன தேவநாதன், ஆ அர்ச்சனா இப்ப எங்க இருக்கா, எப்படி இருக்கா? தழுதளத்த குரலில் கேட்டார். சிவா ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். கைலாஸ் தான் சொன்னான். அவன் இப்போ அங்கே ஆஸ்பத்திரியில் தான் இருப்பான் போலிருக்கு. சம்பூரணம் ஒருவாறு சுதாரித்து கொண்டு சொல்ல, அவ உசுருக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே? தேவநாதன் பொங்கி வரும் அழுகையை அடக்கி கொண்டு கேட்டார். உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைன்னா கைலாஸ் சொல்கிறான். ச்சே, இந்த சமயம் பார்த்து என் மகன் சுரேஷ் வேற ஊரில் இல்லை புலம்பினான் சம்பூரணம். அவசர அவசரமாய் கண்ணீரை துடைத்து கொண்டு வந்த பார்வதி, ஏங்க ஏங்க உடனே ஒரு டாக்ஸி பிடிங்க, நாம் ஆஸ்பத்திரிக்கு போகலாம், எனக்கு என் மகளை இப்போவே பார்க்கணும், இப்போவே பார்க்கணும். பார்வதி பரிதவித்தாள். எல்லோரும் கசகசவென்று பேசும் குரல் கேட்டு வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்து பார்த்த பக்கத்து போர்சன் நரசிம்மன் எல்லோர் முகத்திலும் நிறைந்திருந்த கலவரத்தை பார்த்துவிட்டு பாய்ந்தோடி வந்து கேட்டார். தேவநாதன் பாதி பேச்சும் பாதி அழுகையுமாய் சொல்லி முடிக்க, இதென்னங்க கொடுமையா இருக்கு, இதையெல்லாம் கேட்கவே ஒரு நாதி இல்லையா என்று அங்காளாய்த்து விட்டு டாக்ஸி அழைத்து வர தானே ஓடினார். சிவா மருத்துவமனை. எல்லோரும் கவலை தோய்ந்த முகத்துடன் ஐசி யூனிட்டிற்கு வெளியே அமர்ந்திருந்தனர். பார்வதி மட்டும் வராண்டாவில் தரையில் அமர்ந்து நிறுத்த இயலாதவளாய் அழுது கொண்டே இருந்தாள். தாய்ப்பாசம் மற்ற எல்லா பாசங்களையும் விட வீரியம் வாய்ந்ததல்லவா? தேவநாதன் நிலை குத்திய பார்வையோடு வராண்டா பெஞ்சில் அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் இனம் புரியாத ஒரு பீதி கெட்டியாய் அப்பி இருந்தது. நல்ல நிலையில் இருந்த மூத்தவளுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி பார்க்கவே நான் படாத பாடெல்லாம் பட்டுட்டேன். இப்போ இவன் மூஞ்சில ஆசிட்டை வேற ஊத்திட்டானுங்க. இவளை நான் எப்படி கரை சேர்ப்பேன்? தந்தையின் பொறுப்பு என்பது தவமான தவம் அல்லவா? கைலாசும் பக்கத்து போர்சன் நரசிம்மனும் டாக்டர்களையும் நர்சுகளையும் விடாமல் துரத்தி துரத்தி அர்ச்சனாவின் நிலை குறித்த தகவல்களை சேகரித்து கொண்டே இருந்தனர். சம்பூரணம் சுரேஷுக்கு ஃபோன் மூலம் தகவல் சொல்லிவிட்டு அவன் வரவிற்காக மருத்துவமனை கேட்டின் முன் காத்திருந்தாள்.
ஓரளவிற்கு அர்ச்சனாவின் உடல்நிலை பற்றிய விவரங்களை அறிந்து கொண்ட கைலாஸ் தேவநாதனிடம் வந்து, அப்பா, முகம், கழுத்து மற்றும் நெஞ்சு பகுதியில் கொஞ்சம்னு தீக்காயங்கள் மாதிரி ஆசிட் ஏற்படுத்திய ரணங்கள் அதிகமாக இருக்காம். அந்த காயங்கள் மட்டும் ஆறினால் போதுமா, மற்றபடி உள் உறுப்புகள் எதுக்கும் எந்த சேதமும் இல்லையாம், உயிருக்கு ஆபத்து இல்லையாம் என்றான். மௌனமாய் குலுங்கிய தேவநாதன் கண் பார்வை பறி போயிடாதே என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையாம், நீங்க கவலையே படாதீங்கப்பா, சீக்கிரமே காயங்கள் ஆறிடும், அர்ச்சனாவும் நார்மல் ஆயிடுவா. ஆனால் அந்த அழகு முகம் அலங்கோல முகமாயிடுமேடா சொல்லிவிட்டு துயரம் தாங்க முடியாமல் வாய்விட்டே அழுதார் தேவநாதன். தந்தையின் அழுகையை காண சகியாத மகனும் அங்கிருந்து உடனே அகன்றான். அவன் கண்களிலும் கண்ணீர் ஊற்றுக்கள். வெளியூரிலிருந்து வந்து சேர்ந்த சுரேஷ் நடந்தவைகளை விசாரித்து தெரிந்து கொண்ட பின் உடனடியாக காவல்துறையில் புகார் ஒன்றை பதிவு செய்தான். அவனால் விஷயத்தை ஓரளவிற்கு யூகிக்க முடிந்தது. அதே நேரம் தன் யூகத்தை ஒரு உறுதியென சொல்ல அவனால் முடியவில்லை. உங்களுக்கு தொழில் ரீதியாக யாராவது எதிரிகள் இருக்காங்களா? அப்படி யார் மீதாவது சந்தேகம் இருக்கின்றதா என்று இன்ஸ்பெக்டர் கேட்டபோது கூட சுரேஷால் உடனடியாக அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. சார், அந்த பொண்ணுக்கு நினைவு வந்த பிறகு அது கூட கொஞ்சம் பேசினா போதும், என்னால் இது யாரோட வேலைன்னு சொல்ல முடியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார் என்றான். உங்களுக்கு குடும்ப பகை, முன்விரோதம்னு யார் மீதாவது சந்தேகம் இருக்கா என்று அதே கேள்வியை இன்ஸ்பெக்டர் தேவநாதனிடம் கேட்டபோது தேவநாதன் எதையோ சொல்ல வந்து பிறகு நிறுத்தி கொண்டார். அதை தன் போலீஸ் பார்வையால் கண்டுபிடித்து விட்ட இன்ஸ்பெக்டர், என்ன மிஸ்டர், எதையோ சொல்ல வர்ற மாதிரி வந்தீங்க, அப்புறம் பொசுக்குன்னு அப்படியே நிறுத்திட்டீங்க, என்ன சமாச்சாரம், தைரியமாக சொல்லுங்க என்று கேட்க பார்வதி முந்தி கொண்டு வந்து முன்பொரு முறை சுலோச்சனாவை பெண் பார்க்க வந்து அர்ச்சனாவை கட்டிக்க கோரிக்கை வைத்த அந்த பேங்க் மாப்பிள்ளையை பற்றியும் அவனை அர்ச்சனா நேரடியாக பேங்கிற்கு போய் வாங்கு வாங்கு என்று வாங்கியதையும் மொத்தமாய் இன்ஸ்பெக்டரிடம் போட்டுடைத்தார். வெரி குட், வெரி குட், உண்மையிலே இது ஒரு நல்ல முக்கியமான தகவல் என்ற இன்ஸ்பெக்டர், ஓகே, அந்த பொண்ணு கொஞ்சம் குணமாகும் வர வெயிட் பண்ணுவோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றார். மறுநாள் காலை மெல்ல கண் விழித்து சிரமப்பட்டு பேசிய அர்ச்சனா முதலில் அழைத்தது சுரேஷைத்தான். எங்கிருந்தோ பறந்தடித்து கொண்டு வந்த சுரேஷிடம், அந்த துருவா ஆட்கள் தான் என்று அவள் லேசாய் எடுத்து கொடுத்ததுமே, சரிதான், இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன், இது போதும் அர்ச்சனா, இதை வச்சே அவனுங்களை ஒரு வழி பண்ணிடுறேன் என்று கொதித்தான் சுரேஷ். சுரேஷ், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
என்னை விடு அர்ச்சனா, உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கினவனுங்களை நான் சும்மா விட போறதில்லை. ஐசியூ யூனிட்டிலிருந்து வெளியே வந்த சுரேஷ் உடனே இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் செய்து அந்த துருவா ட்ரேடிங் கம்பெனி மீதான தனது சந்தேகத்தை உறுதிப்படுத்தினான். அர்ச்சனாவிற்கு ஏற்பட்ட விபரீதத்தை பற்றிய தகவல் தெரிந்ததும் ஊரிலிருந்து கணவருடன் வந்திறங்கிய சுலோச்சனா கதறிய கதறல் அந்த மருத்துவமனையிலிருந்தோ எல்லோரையும் மனம் கனக்க செய்துவிட்டது. எனக்கு விதவிதமாக மேக்கப் போட்டு அழகு பார்ப்பாளே, இப்போ அவளே அலங்கோலமாயிட்டாளே, உன்னோட அழகு முகத்தில் ஆசிட் ஊத்த எப்படி மனசு வந்தது அந்த பாவிகளுக்கு? அவளை சமாதானப்படுத்திய பார்வதி அந்த காரியத்தை செய்தது யார் என்று கண்டுபிடித்து விட்டதையும் காவல்துறை அவர்களை விரைவில் கைது செய்ய போவதையும் சொல்லி சுலோச்சனாவை ஆறுதல் படுத்த முயல, அம்மா இனி யாரை கண்டுபிடிச்சு என்னம்மா பிரயோஜனம்? போன அழகு முகம் போனது தானே, இனி அவளை யார் கட்டிக்குவா? எனக்கு கழுத்தில் தாலி ஏறணும்னு எவ்வளோ சிரமப்பட்டா, இப்போ அவ கழுத்துக்கு ஒரு தாலி வருமானு சந்தேகமாயிருக்கே. சுலோச்சனாவின் அந்த புலம்பலை கேட்ட சுரேஷ், மேடம் ஒரு நிமிஷம் என்று அழைக்க தன் அழுகையை நிறுத்தி கொண்டு அவள் சுரேஷை பார்க்க, நீங்களும் உங்கள் குடும்பத்தில் மற்றவங்களும் சம்மதிச்சா உங்கள் அர்ச்சனா கழுத்தில் தாலி கட்ட நான் சம்மதிக்கிறேன் என்றான். திடுமென அவன் அப்படி கேட்டுவிட எல்லோரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கொண்டனரை தவிர யாராலும் உடனடியாக எந்த பதிலும் தர இயலவில்லை. அதனால் சுரேஷ் தொடர்ந்தான். என்மேல் பொறாமை கொண்ட சில போட்டி கம்பெனிக்காரங்க என் மீது காட்ட வேண்டிய கோபத்தை தான் அர்ச்சனா மீது காட்டியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கு வர வேண்டிய அசம்பாவிதத்தை எனக்காக அவ ஏற்றுக்கிட்டு இருக்கா. அதனால் அவளோட இந்த நிலைக்கு நான் தான் காரணம்னு என் மனசு என்ன உறுத்துது. அந்த உறுத்தல் தீரணும்னா அது அவளையே நான் மணந்து கொண்டால் மட்டும்தான் தீரும் என்றான். தேவநாதனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி அது ஒரு விதத்தில் ஏற்புடையதாக இருந்த போதிலும் தற்போதைய சூழ்நிலையில் அதை பற்றி பேசுவதை விட அர்ச்சனா உடல்நிலை தேறி நார்மல் நிலைக்கு வந்த பிறகு அதை பற்றி பேசுவதே சரி என்பதை உணர்ந்து, தம்பி உங்களோட நல்ல மனசு எங்களுக்கு புரியுது, இருந்தாலும் இதை பற்றி நாம் இப்போ பேசுகிறத விட அர்ச்சனா உடம்பு தேறிய பிறகு என்று தேவநாதன் இழுக்க, கரெக்ட் கரெக்ட், அப்படியே செய்யலாம், நான் கூட இதை பிறகு பேசலாம் என்றுதான் நினைத்திருந்தேன். உங்கள் மூத்த மகள் தன் தங்கச்சி கழுத்துக்கு இனிமேல் தாலி ஏறுமான்னு சொல்லி அழுதாங்களே, அதை பார்த்துட்டு தான் நான் பொறுக்க முடியாமல் இப்போ இதை பற்றி பேசினேன். அதனால் தயவு செய்து என்ன தவறாக நினைக்காதீங்க ப்ளீஸ் என்றான். எல்லாவற்றையும் அமைதியாய் கவனித்து கொண்டிருந்த சம்பூர்ணமும் பார்வதியிடம் வந்து, பார்வதி மனசார சொல்கிறேன், உங்கள் மகள் அர்ச்சனா மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மருமகளாக வர நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பார்வதி என்று நெகிழ்ச்சியுடன் சொல்ல விழிகளில் நீரோடு சம்பூரணத்தின் கைகளை பற்றி கொண்டு தழுதழுத்தாள் பார்வதி. அவள் மனம் முந்தைய காலகட்டங்களில் இதே சம்பூரணமும் அர்ச்சனாவும் கீரியும் பாம்புமாய் சண்டை போட்டு கொண்டிருந்த காலங்களை எண்ணி பார்த்தது. காலம் யாரையும் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் இயல்புடையதல்லவா? ஒரு மாதத்திற்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய அர்ச்சனாவின் முகத்திலும் கழுத்து பகுதியிலும் இருந்த கோரமான செந்தழும்புகளை பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்தனர் அவளை பெற்றவர்கள். இந்த பொண்ணு சின்ன குழந்தையா இருந்தப்ப இவ அழகுக்காகவே பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து வந்து தூக்கிட்டு போவாங்களே, இப்ப அந்த அழகு இல்லாமலே போயிடுச்சே. நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம், எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த கொடுமையான சோதனை என்று அழுது புலம்பிய பார்வதியை தன்னால் இயன்ற அளவிற்கு சமாதானப்படுத்தினாள் சம்பூரணம். சந்தோஷ தீவாய் மாறியிருந்த அந்த குடியிருப்பு மறுபடியும் சோக குன்றாய் மாறிப்போனது. அர்ச்சனா கொடுத்திருந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த துருவா ட்ரேடிங் கம்பெனியின் முதலாளி கைது செய்யப்பட அந்த நிறுவனமும் போலி தயாரிப்புகளை விற்பனை செய்த காரணத்திற்காய் சீல் வைக்கப்பட்டது. தழும்புகளோடு வெளியே செல்ல தயங்கி தான் வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடந்தால் தன்னுடைய தன்னம்பிக்கை சிதைந்து போய் விடுவதோடு சுரேஷும் தனியாளாய் பிசினஸை நடத்த முடியாமல் நொடிந்து போய் விடுவான் என்பதை உணர்ந்த அர்ச்சனா மீண்டும் அலுவலகம் செல்ல முடிவெடுத்தாள். எப்படிமா இந்த கோலத்தில், அதுவும் ஒரு பக்கத்து முகத்தை துப்பட்டா போட்டு மூடிக்கொண்டு போய் வருவது உனக்கு சிரமம் தானே? வேண்டாம், அந்த வேலையை விட்டுடுமா, நீ வீட்டோட சந்தோஷம் இரு, அதுவே போதும் எங்களுக்கு. அந்த சுரேஷ்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம் என்று பார்வதியும் தேவநாதனும் அவளுக்கு பாசத்தடை போட, இல்லைம்மா, நான் வீட்டோட இருந்தாதான் என் மனசு சங்கடப்படும், வேதனைப்படும். என்னோட பழைய வாழ்க்கைக்கு நான் திரும்பிட்டா எல்லாமே மறந்து போயிடுமா. அழகு பதுமையா அந்த அலுவலகத்தில் அமர்ந்திருந்த நீ இப்படி ஒரு கோலத்தில் அதே அலுவலகத்தில் அமரும்போது உன் மனசு ரொம்ப வலிக்குமா தேவநாதன் கெஞ்சினார். ஹா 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 என்று வாய்விட்டு சிரித்த அர்ச்சனா, அப்பா, இரண்டு கால்களோடு வீரநடை போட்டு கொண்டிருந்த சுரேஷ் ஒரு காலை இழந்ததும் சுணங்கி போய்விட்டாரா? செயற்கை காலை பொருத்தி கொண்டு முன்னை விட அதிகமாக உழைக்கலையா? தன்னம்பிக்கையோடு பிசினஸை ஆரம்பித்து குறுகிய காலத்திலேயே ஒரு பெரிய லெவலுக்கு அதை கொண்டு போகலையா? நான் என்ன அவரை மாதிரி அங்கீனமாகவா ஆயிட்டேன்? மேல் தோல் கருகினதனால் லேசாக அங்கங்கே தழும்புகள் வந்திருக்கு, அவ்வளவுதானே. அந்த தழும்புகளுக்காக நான் என் வாழ்க்கையே முடக்கி கொள்ளணுமா? சொல்லுங்கப்பா என்றாள். அதுக்கு சொல்லலாமா, வெளியே தெருவில் யாராவது உன்னை பார்த்து கேலி பேசிட்டா அது உன்னோட மனசை சங்கடப்படுத்திடுமே. அப்பா, வெளியுலக கேலிகளுக்கு ஒரு மனுஷன் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சானா அப்புறம் அவன் வெளியவே வர முடியாது. ஒன்று அதுகளுக்கு செவி சாய்க்காம போயிடணும், இல்லையா கேலி செய்தவங்களை இரண்டில் ஒன்று பார்த்துடணும். இதில் நான் இரண்டாவது ரகம், ஸோ don't worry என்றாள் அர்ச்சனா.
இந்த நிலையிலும் அவள் தன்னம்பிக்கை சற்றும் குறையாமல் பேசும் மகளை ஆச்சரியமாக அதே நேரம் பெருமிதத்தோடு பார்த்தனர் அவளை பெற்றவர்கள். ஆக நான் மீண்டும் பழைய அர்ச்சனாவாக மாறப்போறேன். வாழ்க்கைனா இந்த மாதிரியான இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் போகிற போக்கில் நாம் உதறி தள்ளிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். அர்ச்சனா சொல்வதை செய்பவள், செய்வதை மட்டுமே சொல்பவள் என்பதை நிரூபிக்கும் விதமாய் மறுநாள் காலை அலுவலகம் சென்றாள். அர்ச்சனாவின் வரவிற்கு பின் சுரேஷ் அசோசியேட்ஸ் மீண்டும் புத்துணர்வு பெற்று ஏறுமுகத்தில் ஜிவ்வென்று ஏற சம்பூரணம் அர்ச்சனாவை மருமகளாக்கி கொள்ளும் பேச்சை மறுபடியும் துவக்கினாள். அர்ச்சனாவின் பெற்றோர்களும் அந்த பேச்சை வழிமொழிய, அப்பா, என்னுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என்னை விட அதிகமாக ஆசைப்படுறவங்க என்னை பெற்றவங்களான நீங்கள் தான். அதனால் உங்கள் விருப்பம் அதுதான் என்றால் எனக்கு சம்மதமே. சுரேஷை மறுக்க எந்த ஒரு காரணமும் இல்லாத காரணத்தால் முழு மனதுடன் தன் சம்மதத்தை சொன்னாள் அர்ச்சனா. நகரின் இருதய பகுதியில் இருந்த ஒரு பெரிய திருமண மண்டபத்தில் அர்ச்சனா சுரேஷ் திருமணம் வெகு விமர்சையாக நடந்தேற உண்மையான அன்பில் உள்ளதுதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்த அந்த உள்ளங்கள் இரண்டும் ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நம்பிக்கையோடு கைகோர்த்தன. மனித வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் தான் உண்மையான அன்பை கண்டுபிடிக்க உதவும் அளவுகோலாக திகழ்கின்றன என்று வள்ளுவன் சொன்னது சரிதானே?